பாவூர்சத்திரம் அருகே பனையப்பட்டியில் வீடு புகுந்து பெண் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டிருக்காரு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவை டெய்லி பாருங்கள். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே பனையப்பட்டி காளியம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் பரமசிவன். இவர் பார்த்தீங்கன்னா தனியாக சலூன் கடை ஒன்று நடத்தி வராரு. இவரது மனைவி பார்த்தீங்கன்னா உமா. இவங்களுக்கு இருபத்தி ஒரு வயதாகுது. திருமணமாகி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளும் ஆயிருக்கு. கடந்த திங்கட்கிழமை காலை பரமசிவன் அருகே உள்ள தேநீர் கடைக்கு சென்றிருக்காரு. சற்று நேரம் கழித்து வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த மணிக்குமார் என்பவர் கையில் கத்தியுடன் ஓடியிருக்காரு. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது உமா கழுத்து அறுக்கப்பட்டு இறந்த நிலையிலும் கிடந்திருக்காரு. இது குறித்து பாவூர்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மணிக்குமாரை தேடி வந்திருக்காங்க. பனையப்பட்டி அருகே கோழிப்பண்ணையில் பதுங்கியிருந்த அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட உமாவிற்கும் மணிக்குமாருக்கும் பழக்கம் இருந்திருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக மணிக்குமாருடனான நெருக்கத்தை உமா குறைத்துள்ளாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உமாவிற்கு தொல்லை கொடுத்து வந்திருக்காரு. இந்த நிலையில் திங்கட்கிழமை காலை வீட்டில் தூங்கி கொண்டிருந்த உமாவை ஆத்திரத்தில் மணிக்குமார் கழுத்து அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியதும் தெரிய வந்திருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா வேகமாக பைக்கில் தப்பி சென்றிருக்காரு. வேகத்தடையில் தவறி அவர் கீழேவும் விழுந்திருக்காரு. கீழே விழுந்ததில் பார்த்தீங்கன்னா மணிக்குமாருக்கு வலது காலில் எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கு. சுரண்டையூர், ரெட்டியார்பாளையம், திருநெல்வேலி என பல இடங்களுக்கு சென்ற அவர் நாகர்கோவிலில் தனியார் மருத்துவமனையில் எலும்பு முறிவு சிகிச்சையும் பெற்று வந்திருக்காரு. பின்னர் பனையப்பட்டி அருகே கோழிப்பண்ணையில் பதுங்கி இருந்த அவரை போலீசாரும் கைது செஞ்சிருக்காங்க. அனைவருக்கும் தனி மனித ஒழுக்கம்ன்றது கட்டாயம் வேண்டும். மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிங்க.